Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? எங்களை விட்டுட்டு எங்களுக்கு தெரியாமல் இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. சாம்பார் சாதா சாம்பார் ஊற்றி இட்லி சாப்பிட்டுட்டு கூட ஒரு வடை வேற சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
இட்லி இல்லை, இட்லி கூட சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாம், காலையில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன், அதனால் போயிருந்தோம் நாங்கள்.
ஓ, இது ஃபங்க்ஷனில் எடுத்த வீடியோவா?
ஆமாங்க.
ஆ, சூப்பராக இருக்குது.
மீசையா?
இல்லை, ஃபங்க்ஷன் பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே தனித்தனியாக அங்கங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியா?
ஆமாங்க.
என்ன தரையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க?
இதுதான் என்னுடைய வீடியோ க்ரியேட்டிவிட்டி.
எங்கே போய் எடுத்து?
விநாயகர். நான் இதை ஆக்சுவலாக என்னென்னா போயிட்டே இருக்கும்போது என்ன விஜய் மாதிரி இருக்குது அப்படி பார்த்தா கடைசியில் விநாயகர். ஏய் ஏய் கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். ஆமாம், என்ன இப்படி சிரிக்கிறா? அதான் விஜய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல். ஏய் வீடியோ
ஏ, நான் காஃபி தானே குடிச்சிட்டு இருக்கேன், எதிர்பார்க்கவே இல்லைன்னா திடீர்னு இப்படி சொல்கிற.
சே சே அப்படிலாம் சொல்ல. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த விநாயகரோட ஸ்பெஷல் என்னன்னா, சைட்லலாம் நிறைய விநாயகர் இருக்காக, அந்த பக்கம் விநாயகர் இருக்காக, அதுக்கு மேலே ஒரு சாமி இருக்காக. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே விநாயகர் தான், ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்துட்டு இந்த அமைப்பில் தான் இருக்காங்க.
எந்த ஏரியா?
எங்கள் ஏரியா உள்ளே வராத அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னால் எப்படி இருக்கும், வளசரவாக்கம் ஏரியா.
ம்,
அந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த விநாயகரை நாங்கள் பார்த்தோம். பார்த்தோன்னே இந்த விநாயகரை கண்டிப்பாக எங்களோட வியூவர்ஸ்க்கெலாம், எங்களோட நண்பர்களுக்கெல்லாம், எங்களுடைய நண்பா நம்பீஸ், அக்கா அக்கா அக்கீஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்காக நான் இது பண்ணியிருக்கேன்.
நாங்கள் ஆக்சுவலாக எப்பயுமே வந்து போன வருஷத்தை தவிர அதுக்கு முந்தின வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி முடிச்சுட்டு போய் அங்கே, அதுவும் அசோக் பில்லர் கிட்டலாம் நிறைய விநாயகர் சூப்பர் சூப்பராக இருப்பார். எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுவோம். இந்த வாட்டி
இப்போது இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். எங்கள் அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா தோப்பர் கடை போட்டாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, எந்த விநாயகர், எந்த சின்ன விநாயகர் இருந்தாலும் சரி, பெரிய விநாயகர் இருந்தாலும் சரி, அது விநாயகர் மாதிரி ஒரு சின்ன உருவமாக இருந்தாலும் சரி, போய் அவங்களால முடியலனாலும் முக்கிய மூணு தோப்புரம் போட்டு வந்துடுவாங்க. இது அங்கே எங்கள் அம்மாவோட வழக்கம். உங்களுக்கு அந்த வழக்கம் இருக்கான்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஆமாம், இது ஒரு நல்ல பழக்கம். இப்போ பசங்களுக்குமே நாங்கள் அதை ஃபாலோ பண்ண வச்சுட்டோம். அதனால் அவனுங்க பிள்ளையாரை தாண்டி ச போயிட்டானுங்க இல்லை கிராஸ் பண்ணி போகிறானுங்களானே அங்கே நின்று மூணு தோப்பு காரணம். அதுவும் இவர் இருந்தாருன்னா உட்கார்ந்து எந்திரிக்க சொல்வார். நான் இருந்தேன்னு வச்சுங்களேன், அப்படியே சும்மா அப்படி கா இது காதில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் சிட்டிங்கில் போயிடுவாங்க.
வெக்கமாக இல்லை இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க.
எதுக்கு
மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
என்னைய சொல்கிற?
ஆமாம், ஒன்றா தான் சொல்கிறேன். இவர் இருந்தால் கீழே சிட்டப்ஸ் ஃபுல்லாக பண்ணுவார்.
இல்லை, நீ நீ செய்ய சொல்லுவேன்ற அவனுங்க வந்து அது நீ சொல்கிறத பார்ப்போம்.
எப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் கொல ஏன் நான் சிட்டப்ஸ் பண்ண சொல்கிறேன்னா, சாமிக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் காலுக்கு ரொம்ப நல்லது.
யோகா, அது ஒரு யோகா ஆக்சுவலாக.
ஆ, அதுவும் காதை பிடிச்சிட்டு பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஒரு பாக்ஸோட வெளியே வரீங்க. என்ன பாக்ஸ் அது? Pizza box.
பீஸா
இங்கேருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு போயிட்டு அண்ணனும் தம்பியும் பீஸாவை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதை வந்து எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இவரே தான் சொல்லிட்டாரு, நாங்கள் ரகசியமாக சொல்லலை. அதுக்காக என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கடைசி ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சின்னவன், இப்போ கொரியாவை கொரியக்காரனாக மாறிக்கிட்டு இருக்கான். அவன் பேச மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டான். அதனால் எங்களுக்காக நைட்டு வாங்கிட்டு வந்துட்டார். பீஸா வாங்கிட்டு வந்தார், பர்கர் வாங்கிட்டு வந்தார், எல்லாமே வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது விநாயகர் சதுர்த்தியோட பொரி தான். எப்பயுமே இந்த மாதிரி ஆயுத பூஜை விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பொரியை நான் என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி மசாலா பொரி ரெடி பண்ணி வச்சுடுவேன்.
இல்லை, அதாவது எப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஆயுத பூஜை, விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே மசாலா பூஜை ஆரம்பிச்சிருவோம். சாரி, மசாலா பொரி பூஜை.
ஆமாம், இது சூப்பராக இருக்கும். இது அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த வெங்காயம், தக்காளி, லெமனு, கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பூரி மாதிரி. ப இது ஒரு டப்பாவில் செஞ்சு வச்சுடுவேன், பசங்களுக்கு வேணுன்றப்ப சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை இந்த மாதிரி. இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா அதுலேருந்து எல்லா ஐட்டமும் போட்டுட்டேன். பொரி இருந்துச்சு, ரவை, இது ரவைன்ற பாருங்க, அவல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் உடச்சக்கடலை இருந்துச்சு. அதோடு சேர்த்து வேர்க்கடலை, பூண்டு எல்லாமே இடித்து போட்டு மசாலா பூரி மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். காரப்பொரி, மசாலா பூரி கிடையாது, காரப்பொரி. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சத்து மாவு. ஆனால் என்ன இந்த கலரில் இருக்குன்னு எனக்கே இப்போ ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் வீடியோக்கு அப்படி தான் தெரியுது. வெள்ளெல்லாம் போட்டாச்சு, கடைசியாக பாலை ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. இப்போ வந்து யாதவ் என்ன பண்ணுறா அப்படின்னா, எனக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடு. எதனால் இப்படி திடீர்னு இப்படி ஆயிட்டான்னு அவன் தெரியல. எதுக்கு எடுத்தாலும் வந்து ப்ரோட்டீன் வேணும் இந்த மாதிரி தான் பேசுகிறான் நிறைய. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி சொல்கிறது, செய்கிறது, அவன் விரும்பி கேட்குறது. அதே போல் வந்து ஒரு தோசை சாப்பிடுவான், அதில் ஒன்றரை தோசை சாப்பிடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு தோசை வேணும், மூணு தோசை வேணும்னு விரும்பி சாப்பிட்றான். அதனால் காலையில் என்ன பண்ணான்னா, அவன் நைட்டே மெனு சொல்லிட்டான். காலையில் எனக்கு இட்லி, மத்தியானம் வந்து தயிர் சாதம், அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்துட்டு வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு ஏதாவது கொடுத்துரு அப்படின்னா. அது ரொம்ப லேட்டாக சொன்னதால் ரெண்டு காயுமே இல்லைடா அப்படின்ட்டு. அதனால் பீட்ரூட் செஞ்சிடறேன், பீட்ரூட் ஹெல்த்தியான்னு கேட்டான். பீட்ரூட் ரொம்ப ஹெல்த்தின்னு அப்போ ஓகே அப்படின்னுட்டான். அதுக்கு முன்னாடி இது சொல்கிறேன் பாருங்க. இந்த ரெண்டு எண்ணெயும் ரெண்டு லிட்டர் வந்து நல்லெண்ணெய், ஒரு லிட்டர் கடலெண்ணெய், அப்புறம் வந்து ஒரு லிட்டர் வந்து தேங்காய் எண்ணெய். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டு மன்னார் கோயில், என்னோட தங்கச்சி சரண்யா இருக்காங்களா, அவங்க ஊர்லேருந்து செக்கில் ஆட்டி அவங்க அவங்க தெரிஞ்சவங்களே வச்சுருக்காங்க. அவங்க ஆட்டி அங்கேருந்து வர்றது சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். அங்கே தான் எப்பயுமே இவங்க போனாங்க அப்படின்னா அம்மா வீட்டுக்கு வந்து பத்து லிட்ரு, அஞ்சு லிட்ரு நல்லெண்ணெய், அஞ்சு லிட்ரு கடலெண்ணெய். அதே போல் எனக்கு வந்து ரெண்டு லிட்டர், ஒரு லிட்டர் இந்த மாதிரி நான் வாங்கிப்பேன். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து இருபது, இருபத்தஞ்சி, முப்பது லிட்டருக்கிட்ட வாங்கிட்டோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் எண்ணெய் வந்து அவங்க ஓனாக வச்சுருந்த தேங்காயில் ஆட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவுமே ஒரு லிட்டர் இருக்குது. அதுவுமே நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு ரெண்டுமே. அதுக்கப்புறம் ஹெல்த்தியாக என்ன கேட்டேன்னா இட்லி வேணும்னு கேட்டிருந்தான். நான் இட்லி செய்யலடா, தோசை செஞ்சுறேன் அப்படின்னா. தோசை ஹெல்த்தியா அப்படின்னா, தோசை கொஞ்சம் ஹெல்த்தி தான், இட்லியை விட கம்பேர் பண்ணும்போது தோசை கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னா. சரி நான் தோசையை உனக்கு ஹெல்த்தியாக செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் செஞ்சல, அதுலேருந்து கொஞ்சம் பீட்ரூட் மட்டும் எடுத்து அரைச்சி அதை இதோடு சேர்த்துட்டேன். வெறும் சாறை மட்டும் இதில் சேர்த்து பீட்ரூட் தோசை. அது வந்து இந்த மாதிரி கலக்கும் போது இந்த பூ மாதிரி வருதுல, அதுவே அழகாக இருந்துச்சு. அவன் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது இந்த வீடியோ அப்படின்னுட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கு தோசை, பீட்ரூட் தோசை சூப்பராக இருந்துச்சு பார்க்கவும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இட்லி செஞ்சால் இன்னும் செமையாக இருக்கும். தோசையை விட இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பிங்க் கலரில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நான் இட்லி தான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் தோசையே வேணும் அப்படின்னு அவனும் சொல்லிட்டான், நான் இவனும் சொல்லிட்டான். சரி ஓகே தோசையை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தோசை, அதுக்கப்புறம் உடச்சக்கடலை சட்னி, இது எல்லாமே அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்குமே. அது என்னன்னா, ஓ அது எப்பயும் நார்மல் தோசை தான், ஆனால் சாப்பிடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும்ல. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி கொடுங்க. கேரட்டு, பீட்ரூட்டு இதை வச்சு தோசை இந்த மாதிரிலாம். என்ன அங்கே தனியாக இதில் டா
எங்கள் சித்தி தெரியாது. ஆ பார்த்துட்டா அச்சிச்சோ பார்த்துட்டாலே
டம்ளரில் பே டம்ளர் வச்சு பேசிகிட்டு இருக்க மைக் அது. சரி ஓகே, நேயர் விருப்பம் ஒரு பாட்டு பாடு பார்ப்போம்.
இல்லை உனக்கு
நீ நிறைய பாட்டு அதெல்லாம் வராது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஏய் காப்பி ரைட் வந்துடும். ம் பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவனம், பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவனம், இனி வரும் முனிவரும் தடமாடும் சனி மரம்.
ஏதாவது உனக்கு பிடிச்ச பாட்டு. ஆஹா சனி.
சனி மரம் சொல்லிட்டேனா? கனி மரம்.
சரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை என் பொண்டாட்டிக்கு தெரியாம காபி போட்டு கொடுக்கலாம் பார்த்தா வந்துட்டா.
சரி நீங்கள் போடுங்க, நான் சொல்ல மாட்டேன். தெரியாமலே எடுங்க போடுங்க.
நான் சொல்ல மாட்டேன். இப்ப நீ யாரு?
அதான் எனக்கே தெரில. சரி இந்த இதில் பாடினல ஃபங்க்ஷனில், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் பாடினீங்களே, மேரேஜ் ஃபங்க்ஷன் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பாடினீங்களே அந்த பாட்டு.
இந்த பாட்டா? சரக்கு பாட்டா?
ம் அது ஒரு ரெண்டு லைன் பாடு.
ஐயோ என்ன பாட்டது?
ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு குரூப் இருக்காங்க, பாட்டு பாடுற குரூப்பு. அதில் வந்து இவங்க வந்து ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் போயிருக்கீங்களா? ரெண்டு ஃபங்க்ஷன், மூணாவது ஃபங்க்ஷன் மிஸ் ஆயிடுச்சு. அங்கே வந்து பாட்டு பாடி. ஸோ இப்போ
வாழைப்பழ தோலுரிச்சி பானையில ஊற வச்சு வானையிலையில் ராப்பகலா காய்ச்சி இங்க வச்சிருக்கு, பார்த்தாலே தண்ணி வரும். அப்பா பார்க்கிறவன் நாக்குலத்தான் பார்த்தாலே ஐயோ வாழ்ந்துட்டேன், ஐயோ வாட வரும் மூக்குலதான்.
சரி அங்கே என்ன அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்சேன் சல்லிய அட ஊத்திக்கிட்டேன் மில்லிய, நான் விட்டெறிஞ்சேன் சல்லிய ஊத்திக்கிட்டேன் மில்லிய, ஜிகிரு போச்சு எனக்கு போச்சு எல்லாமே மறந்து போச்சு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு வரும்.
காப்பிரைட் வருமா? ஆனால் நிறைய பேர் பாடி போடுறாங்களே, வராதுல்ல.
கட் பண்ணி கட் பண்ணி போட்டு விட்டுரு.
சரி பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, மறக்காம சொல்லுங்க.
ம்
அடுத்த என்ன பாட்டு வேணும்னு சொல்லிட்டு நேர் விருப்பம் சொல்லுங்க.
உங்கள் ஃபங்க்ஷன் முகத்தில் இப்படி வாங்க, இப்படி தெரியவே இல்லை.
அப்புறம் இன்னொரு பாட்டு கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு அடுத்த ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா கூப்பிட்டிங்கன்னா சார் வந்து பாடி கொடுப்பாரு.
பூஜை கேத்த பூ இது நேத்து தான பூத்த.
ம்
இப்போ இன்னொரு பாட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே.
பாடினது யாரு?
நம்ம இவர் ஹரிஹரன்.
ஹரி ஹரிஹர்.
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
நீங்கள் ஏன் இதில் ட்ரை பண்ணக்கூடாது சூப்பர் சிங்கரில்?
செருப்பை கழட்டி அடிச்சிருவாங்க.
ஏ நல்லா தான் பாடிட்டு இருக்க, என்ன ஏஜ் பாரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏஜி பாரா யார் சொல்லுகிறது என்று பாருங்களேன் மக்களே மக்களே. ஐயோ ஐயோ.
சரி காஃபி போட்டுட்ருக்கியா?
இல்ல
என்ன காஃபி போடுற?
இது என்ன காப்பி இல்லை, இது புரு காப்பி, இன்னும் போடல.
என்ன என்னவோ காஃபி போடுன்னு உருண்டையை போட்டுட்ருக்க?
இது வந்துட்டு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி வந்துட்டு என்ன பண்ணியிருக்கானா, இதில் வெள்ளரி விதை வெள்ளரி விதை வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை, அப்புறம் என்ன விதை நீ சொல்லு.
ஆமாம், அந்த உருண்டையை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆ ம் ம் <laughs> ஆ இது பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா. நான் இது கிடைக்கல, முந்திரி கிடைக்கல, அதனால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உருண்டை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க.
ஏன் முந்திரி கிடைக்கலன்னு நீங்கள் உங்களுக்கு தோணணும்.
ம்
ஏன்னா நீ ஒரு முந்திரி கொட்டை, எப்படி உனக்கு முந்திரி கிடைக்கும்? சிரிக்கிறா பாருங்க மக்களே, சிரிக்கிறா மக்களே, சிரிக்கிறாளே.
<laughs> ஓப்பன் பண்ணி காட்டு. ஸோ இதுதான் அந்த உருண்டை. இது பார்த்திங்கன்னா செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
ம்
இப்படி வந்து குடிக்கும்போது அப்படியே சூடான பாலில் போட்டு, ஆனால் என்ன கரைய தான் மாட்டேங்குது. வெறுமனேவும் சாப்பிட்லாம்.
கரையாது.
அப்படியே
ஏன் கரையாதுன்னா ஆண் நெஞ்சு கல் மனசு, அதனால கரைய மாட்டேங்குது.
செஞ்சது நான்,
பெண் நெஞ்சு தான் உண்மையிலே. பெண் மனசு ஆழம்னு ஆணுக்கு தான் தெரியும், ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆணுக்கு தெரியுமா? இஷ்டத்துக்கு பாடு, ஆனால் நல்லா தான் பாடுற.
நோட் பண்ணுங்கடா. நோட்.
காஃபி ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
காப்பியே போடல, காப்பி தூள் எங்க?
என்ன அது அப்புறம் ஏன் போடலை? தோ இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு பாரு, அங்கே தான் இருக்கும். இப்போ இந்த கிச்சனில் எது எங்கே இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
இவ்வளோ கிச்சன் இடம் இருந்தாலும் தூக்கி போய் எங்கன்னா ஒழிச்சு வைக்கிறத அப்புறமா வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னையாவது
சரி, எனக்கு காஃபி போட்டு ஸ்ட்ராங்காக போட்டு.
பெண் மனசு ஆழம்னு ஆண்டவனுக்கு தெரியும், அது அந்த பொம்பளைக்கும் தெரியும்.
ஏ ஆண்டவனுக்கு தெரியாது, அது என்ன வரும்?
அதுதான் நானே சொன்னேன்,
பெண் மனசு ஆழம் என்று.
யாருக்குத்தான் தெரியும் இது தப்பு இருக்கா? ஆ எனக்கு இன்னொரு பாட்டு பிடிக்கும். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்க.
ம்
மேகங்கரு கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்வேன், காப்பி ரைட்டு வேணா உங்க காப்பி ரைட்டு வேணா, குரு காப்பியும் போடுறேன் இங்க சன்ரைஸ போடுறேன், உங்களுக்கு என்ன காப்பி பிடிக்கணும் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
காப்பிரைட் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், இளையராஜா கொடுக்க போகிறாரு. சன்ரைஸ்
எனக்கு சன்ரைஸும் புருவும் பிடிக்காது, இதுதான் பிடிக்கும். ஹையா ஹையா ஹையா
போடு டக்குன்னு.
போட்டாச்சு போட்டாச்சு.
அதான் நீ வந்துட்டல, நீயே போட்டுக்கோ. அதானே?
சிச்சி முடிவு பண்ணிட்டேன். இப்பயும் நான் யாருக்கும் தெரியாம தான் போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. அவன் இல்லை அவன் இல்லை. இப்படிதான் நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அவங்களே எடுக்க விட்டுட்டு என் பொண்டாட்டி இல்லை கைஸ், என் பொண்டாட்டி இல்லை, இப்போ என் பொண்டாட்டி தெரியாம நான் போடுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு எட்டி பார்த்துட்டு இப்படி பண்ணுவாங்க. ஆனால் எடுக்கிறது ஆப்போசிட்ல அவங்க தான். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அப்போ அதே அப்போ அதே போல் ரகசியமாக திறந்து என்கிட்ட கொடு.
சோக்கு சோக்கு.
இவருக்கு போடுவேன். என்ன பண்ணுவா, அதில் ஆடை இருக்கக்கூடாதுன்னுவா.
ஆமாம், எனக்கு காஃபியில் பாலாடை இருந்தால் பிடிக்காது. ஆனால் பாலில் பாலாடை இருந்துச்சுன்னா விரும்பி சாப்பிட்றேன். இது என்ன
பாலில் பால் ஆடை இருந்துச்சுன்னா விரும்பி சாப்பிடுவா.
இல்லை, எனக்கே வந்துட்டு யோசிச்சுப்பா.
ஆனால் காபி பார்த்தீங்கன்னா நீங்கள் பால்லெல்லாம் போடுறது இல்லை இங்கே. நாங்கள்
இல்லை, எனக்கே அதை யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்க, டீயில் இருந்தால் எனக்கு அந்த ஆடை பிடிக்காது, பாலில் இருந்தாலும் இது காஃபியில் இருந்தாலும் பிடிக்காது. ஆனால் பாலில் இருந்துச்சுன்னா அதை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுவேன். நான் அப்போல்லாம் எங்கள் அம்மா பால் காய்ச்சி வைப்பாங்கள்ல, அந்த மேலே இருக்கிற பாலாடி எடுத்து நான் தான் சாப்பிடுவேன்.
எப்போ வீடு கட்டும் போதா அந்த பால் காய்ச்சறது
ஏ நார்மலாக பால் சக்கரை ஓகேவா? Okay, thank you, thank you for the coffee.
பா செம்மையாக இருக்கு.
சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய். குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு சாரிங்க. பாய் பாய்
பாய். எடுத்துக்கோ சொல்லவா?
சொல்கிறீ.
காஃபி சூப்பராக இருக்குது. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.